பிரும்மம் இது வந்து விரிவானம். இதனுடைய ஆசிரியர் யாருன்னா பிரபஞ்சன். இது விரிவானனால நம்ம வந்து குறிப்பு சட்டகம் போடுறோம். அதில் முன்னுரை, உயிரினங்கள் வேண்டும், மகிழ்ச்சி தரும் இயற்கை, இயற்கையை நேசித்தல், இயற்கை இன்பம், முடிவுரை. இதில் முன்னுரையில் என்ன எழுதலாம் அப்படின்னா, இவ்வுலகில் தோன்றும் புல் பூண்டு முதல் மரம் செடி கொடி அனைத்தும் இயற்கை தந்த இன்ப பரிசுகள். இவ்வுலகில் தோன்றும் புல் பூண்டு முதல் மரம் செடி கொடி அனைத்தும் இயற்கை தந்த இன்ப பரிசுகள். எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி இரங்கவும் நின் தெய்வ அருட்கருணை தாராய் பராபரமே என்ற செயலுக்கேற்ப இயற்கை தரும் உயிரினங்களை காக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதர்களின் தலையாய கடமையாகும். முன்னுரையில் இவ்வுலகில் தோன்றும் புல் பூண்டு முதல் மரம் செடி கொடி அனைத்தும் இயற்கை தந்த இன்ப பரிசுகள். எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி இரங்கவும் நின் தெய்வ அருட்கருணை தாராய் பராபரமே என்ற செயலுக்கேற்ப இயற்கை தரும் உயிரினங்களை காக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதர்களின் தலையாய கடமையாகும். அடுத்து உயிரினங்கள் வேண்டும். வீட்டில் இருக்கும் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கோழி, பூனை, நாய், புறா, சிட்டுக்குருவி, வண்ண மீன்கள் போன்றவற்றை வளர்க்க விரும்புவர். வண்ண மீன்களை பார்க்கும்போது நம் எண்ணமெல்லாம் வண்ணமயமாய் மாறி அமைதி கொள்ளும். சிட்டுக்குருவிகளில் கிச் கிச் சத் சப்தம் நம் காதுகளுக்கு இதமான இசையை தரும். நாய்கள் வாலாட்டி நம்மேல் பாசம் காட்டுவதும், நாம் வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் வீட்டிற்கு திரும்பும் போதும் அவை காட்டும் அன்பு வரவேற்பும் நம்மை மெய்சிலிர்க்க வைக்கும். உயிரினங்கள் வேண்டும். வீட்டில் இருக்கும் சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை என்ன செய்வோம்? கோழி, பூனை, நாய், புறா, சிட்டுக்குருவி, வண்ண மீன்கள் போன்றவற்றை வளர்க்க விரும்புவர். வண்ண மீன்களை பார்க்கும்போது நமக்கு என்னெல்லாம் தோணும்னா, எண்ணமெல்லாம் வண்ணமயமாய் மாறி நம்ம மனது அமைதி கொள்ளும். சிட்டுக்குருவிகளுடைய கிச் கிச் அப்படிங்கிற சப்தம் என்ன செய்யும்? நம் காதுகளுக்கு இதமான இசையை தரும். நாய்க்குட்டி என்ன செய்யும் அப்படின்னா, நாய்கள் வாலாட்டி நம்ம மேலே பாசம் காட்டுவதும், நாம் வீட்டை விட்டு போகும்போதும் வீட்டிற்கு திரும்பும் போதும் அவை என்ன செய்யும்? காட்டும் அன்பு வரவேற்பும் நம்ம என்ன செய்யுது? மெய் சிலிர்க்க வைக்குது. அதுக்கடுத்து மகிழ்ச்சி தரும் இயற்கை. மல்லிகை, கனகாம்பரம், முல்லை, பிச்சி பூக்களின் மணம் என்ன செய்யுதுன்னா காலை முதல் மாலை வரை நம் மனங்களை கொள்ளை கொள்ளும். இத்தகைய பூச்செடிகளை வளர்ப்பதும் பராமரிப்பதும் அவற்றின் வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி கொள்வதும் இன்பம் தருவதாகும். பூக்களை சூடி அழகு பார்ப்பது மன மகிழ்ச்சி தரும் செயலாகும். வீட்டில் அழகு தரும் பூச்செடிகளை வளர்ப்போம். பூ போல மென்மையான மனம் படைப்போம். மகிழ்ச்சி தரும் இயற்கை. மல்லிகை, கனகாமரம், முல்லை, பிச்சி பூக்களின் மணம் என்ன செய்யுதுன்னா காலை முதல் மாலை வரை நம் மனங்களை என்ன செய்யும்? கொள்ளை கொள்ளும். இத்தகைய பூச்செடிகளை வளர்க்கவும் பராமரிக்கவும் அவற்றின் வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி கொள்வதும் இன்பம் தருவதாகும்.
பூச்செடிகளை பூக்களை சூடி அழகு பார்ப்பதும் மன மகிழ்ச்சி தரும் செயலாகும். வீட்டில் அழகு தரும் பூச்செடிகளை வளர்ப்போம், பூ போல மென்மையான மனம் படைப்போம். அதுக்கடுத்து இயற்கையை நேசித்தல். இயற்கை தரும் இன்பம் எல்லையற்றது, பரந்தது, அழகு தருவது, அமைதி தருவது. மரங்களை நட்டு வளர்த்து வந்தால் நாம் நம் இல்லம் வசந்தமாகும், நம் உள்ளம் அமைதியாகும். நாம் உயிர் மூச்சு விட அவை தரும் காற்று நமக்கு வாழ்வை நீட்டிக்கும் மருந்தாகும். அசோகர் மரங்களை சாலை ஓரங்களில் நட்டார் என்று வரலாற்று ஏடுகளில் காண்கிறோம். நாமும் வீட்டை சுற்றி மரங்களை நடுவோம், மரங்களை நட்டு மழையினை பெறுவோம். இயற்கையை நேசித்தல்ல இயற்கை தரும் இன்பம் எல்லையற்றது, பரந்தது, அழகு தருவது, அமைதி தருவது. மரங்களை நட்டு வளர்த்து வந்தால் நம் இல்லம் வசந்தமாகும், நம் உள்ளம் அமைதியாகும். நாம் உயிர் மூச்சு விட அவை தரும் காற்று நமக்கு வாழ்வை நீட்டிக்கும் மருந்தாகும். அசோகர் என்ன செஞ்சார்னா மரங்களை சாலை ஓரங்களில் நட்டார் என்று வரலாற்று ஏடுகளில் காண்கிறோம். நாமும் வீட்டை சுற்றி மரங்களை நடுவோம், மரங்களை நட்டு மழையினை பெறுவோம். அதுக்கடுத்து இயற்கை இன்பம். நம்மை சுற்றி உள்ள நாடு, ஆறு, கடல், குளம், குட்டை, தோட்டம், வாய்க்கால், வயல்வெளிகள் நம்மை இயற்கையோடு பின்னி பிணைந்து வாழ அழைப்பு விடுக்கின்றன. இயற்கை இல்லையேல் நம் வாழ்வில் வளம் இல்லாமல் போய்விடும். ஆகவே இயற்கையை காப்போம், இன்பமாய் வாழ்வோம். இயற்கை இன்பத்தில் நம்மை சுற்றி உள்ள நாடு, ஆறு, கடல், குளம், குட்டை, தோட்டம், வாய்க்கால், வயல்வெளிகள் நம்மை இயற்கையோடு பின்னி பிணைந்து வாழ அழைப்பு விடுக்கின்றன. இயற்கை இல்லையேல் நம் வாழ்வில் வளம் இல்லாமல் போய்விடும். ஆகவே இயற்கையை காப்போம், இன்பமாய் வாழ்வோம். முடிவுரையில் எழுத்தாளர் பிரபஞ்சன் தருகின்ற இயற்கையை நேசித்தல் நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் இடம்பெற வேண்டும். முருங்கை மரம் போல நாம் பயன் தர வேண்டும். ஆகவே எல்லா உயிரினங்களையும் நாம் தம் உயிர் போல் நேசிப்போம். வாழ்வில் வளம் பலம் பெற்று வாழ்வோம். முடிவுரையில் எழுத்தாளர் பிரபஞ்சன் தருகின்ற இயற்கையை நேசித்தல் நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் இடம்பெற வேண்டும். முருங்கை மரம் போல நாம் பயன் பயன் தர வேண்டும். ஆகவே எல்லா உயிரினங்களையும் தம் உயிர் போல நேசிப்போம். வாழ்வில் வளம் பலம் பெற்று வாழ்வோம். முன்னுரையில் இவ்வுலகில் தோன்றும் புல் பூண்டு முதல் மரம் செடி கொடி அனைத்தும் இயற்கை தந்த இன்ப பரிசு. எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி இறங்கவும் நின் தெய்வ அருட்கருணை தாராய் பராபரமே என்ற செயலுக்கேற்ப இயற்கை தரும் உயிர்களை காக்க வேண்டியது ஒவ்வொரு மனிதர்களின் தலையாய கடமையாகும். அடுத்து உயிரினங்கள் வேண்டும். வீட்டில் இருக்கக்கூடிய சிறியவர்கள் முதல் பெரியவர் வரை என்ன செய்கிறோம்? கோழி, பூனை, நாய், புறா, சிட்டுக்குருவி, வண்ண மீன்கள் போன்றவற்றை வளர்க்க விரும்புவர். வண்ண மீன்களை பார்க்கும்போது நம் எண்ணமெல்லாம் என்ன செய்து வண்ணமயமாய் மாறி அமைதி கொள்ளும். சிட்டுக்குருவிகளுடைய கிச் கிச் அப்படிங்கிற சப்தம் நம் காதுகளுக்கு இதமான இசையை தரும். நாய்கள் வாலாட்டி நம்மேல் பாசம் காட்டுவதும், நாம் வீட்டை விட்டு போகும்போதும் வீட்டிற்கு திரும்பும் போதும் அவை காட்டும் அன்பு வரவேற்பு நம்ம என்ன செய்து மெய்சிலிர்க்க வைக்கும். மகிழ்ச்சி தரும் இயற்கை. மல்லிகை, கனகாமரம், முல்லை, பிச்சி பூக்களின் மனம் என்ன செய்யுதுன்னா காலை முதல் மாலை வரை நம் மனங்களை கொள்ளை கொள்ளும். இத்தகைய பூச்செடிகளை வளர்ப்பதும் பராமரிப்பதும் அவற்றின் வளர்ச்சியை பார்த்து மகிழ்ச்சி கொள்வதும் இன்பம் தருவதாகும். பூக்களை சூடி அழகு பார்ப்பது மனம் மகிழ்ச்சி தரும் செயலாகும். வீட்டில் அழகு தரும் பூச்செடிகளை வளர்ப்போம். பூ போல மென்மையான மனம் படைப்போம். இயற்கையை நேசித்தல். இயற்கை தரும் இன்பம் எல்லையற்றது, பரந்தது, அழகு தருவது, அமைதி தருவது. மரங்களை நட்டு வளர்த்து வந்தால் நம் இல்லம் வசந்தமாகும், நம் உள்ளம் அமைதியாகும். நாம் உயிர் மூச்சுவிட அவை தரும் காற்று நமக்கு வாழ்வை நீட்டிக்கும் மருந்தாகும். அசோகர் மரங்களை என்ன செய்தார்? சாலை ஓரங்களில் நட்டார் என்று வரலாறு ஏடுகளில் காண்கிறோம். நாம் வீட்டை சுற்றி மரங்களை நடுவோம். மரங்களை நட்டு மழையினை பெறுவோம். இயற்கை இன்பம் நம்மை சுற்றியுள்ள நாடு, ஆறு, கடல், குளம், குட்டை, தோட்டம், வாய்க்கால், வயல்வெளிகள் நம்மை இயற்கையோடு பின்னி பிணைந்து வாழ அழைப்பு விடுக்கின்றன. இயற்கை இல்லையேல் நம் வாழ்வில் வளம் இல்லாமல் போய்விடும். ஆகவே இயற்கையை காப்போம், இன்பமாய் வாழ்வோம். முடிவுரையில் எழுத்தாளர் பிரபஞ்சன் தருகின்ற இயற்கையை நேசித்தல் நம் ஒவ்வொருவர் வாழ்விலும் இடம்பெற வேண்டும். முருங்கை மரம் போல நாம் பயன் தர வேண்டும். ஆகவே எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். வாழ்வில்.